உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் ஒன்பதாம் வாரம் வியாழன். முதல் வாசகம் இரண்டு தீமோத்தேயு இயல் ரெண்டு இறைவாக்கியங்கள் எட்டு முதல் பதினைந்து முடிய. நேற்றைய வாசகத்தை தொடர்ந்து இன்றைய வாசகத்திலும் தீமோத்தேயு அறிவுரை கூறுகிறார் பவுலடியார். நற்செய்திக்காக துன்புற தயங்கக்கூடாது, போலி போதகர்கள் பால் கவனமாய் இருக்க வேண்டும் என்பதை அந்த அறிவுரை. நற்செய்தி. இயேசு கிறிஸ்து உண்மையிலே மனிதன், தாவீதின் மரபில் தோன்றினார். இரண்டு தீமோத்தேயு இரண்டு எட்டு. தாவீதின் குலத்தில் தோன்றியதால் அவர் அரசரும் கூட. இவ் இயேசு கிறிஸ்து கடவுள், ஏனெனில் இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். இரண்டு எட்டு. இதுதான் நற்செய்தி. கடவுள் மனிதரை எவ்வளவு அன்பு செய்தார் என்றால், தாமே மனித உரு எடுத்து நமக்காக பாடுபட்டு உயிர் துறந்தார். எபிரேயர் இரண்டு ஒன்பது பதினெட்டு. இந்த உண்மைக்கு சாட்சியம் பகரவே நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். எனவே நமது மறையுரைகளில் முதலிடம் பெற வேண்டியது இந்த உண்மையே, இந்நற்செய்தியே ஆகும். நமது மறையுரைகளை சிறிது இக்கோணத்தில் வைத்து பார்ப்போமா? நம் போதனைகளுக்கும் நற்செய்திக்கும் எவ்வளவு வேறுபாடு உள்ளது! இந்நற்செய்தியை எவரும் விலங்கிட்டு தடுக்க முடியாது. இரண்டு ஒன்பது. நம்மை விலங்கிடலாம், நாம் நற்செய்தியை போதிக்க விடாது தடைகள் விதிக்கலாம். ஆயினும் நற்செய்தி ஒரு சுதந்திர பறவை போன்றது. அதை தடுத்து நிறுத்துதல் எவராலும் இயலாதது. நாம் அனுபவிக்கும் துன்பங்களே நற்செய்தி பரவ ஒரு வழி என்பதை நாம் மறக்கக்கூடாது. எனவே தான் பவுலடியார், ஆண்டவர் எனக்கு துணை நின்றார், என் வழியாய் நற்செய்தியின் அறிவிப்பு முற்று பெறும்படியும் பிற இனத்தார் அனைவரும் அதை கேட்டறியும்படியும் என்னை உறுதிப்படுத்தினார். நான்கு பதினேழு என்பார். எனவே நற்செய்திக்காக துன்புற நாம் தயங்கக்கூடாது.
அவரோடு இறந்தோமானால் அவரோடு வாழ்வோம், நிலைத்து நின்றால் அவரோடு அரசாள்வோம். இரண்டு பதினொன்று என்பது உண்மை. கிறிஸ்து கடவுள் மனிதன் நமக்காக இறந்து உயிர்த்தார் என்பது மட்டும் நமது நம்பிக்கையும் நமது சாட்சியமுமாய் இருக்குமா? கிறிஸ்து இறந்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். பிற செய்திகள். வேறு ஒரு நற்செய்தி இருக்கிறது என்று நான் சொல்ல வரவில்லை. மாறாக சிலர் உங்கள் மனத்தை குழப்பி கிறிஸ்துவின் நற்செய்தியை திரித்து கூற விரும்புகின்றனர் என்பது தான் உண்மை. கலாத்தியர் ஒன்று ஏழு என்ற பவுலடியார் சொற்கள் கவனிக்கத்தக்கன. கிறிஸ்துவை, அவர் வாழ்வை, அவர் மதிப்பீடுகளை தவிர்த்த ஏனைய அனைத்தும் வெறும் சொற்கள். இரண்டு பதினான்கு. புராண கதைகள் ஒன்று தீமோத்தேயு ஒன்று நான்கு. நாங்கள் உங்களுக்கு அறிவித்த நற்செய்தி நின்று மாறுபட்ட ஒன்றை நாங்களோ விண்ணிலிருந்து வந்த தூதரோ யார் அறிவித்தாலும் அவர்கள் சபிக்கப்படுகை. கலாத்தியர் ஒன்று எட்டு என்ற சொற்கள் நம் கவனத்தை ஈர்க்க வேண்டும். அடுக்கு மொழி தொடர்களும் சலசலப்பை ஏற்படுத்தும் சொற்களும் கட்டுக்கதைகளும் லௌகீக வீண் பேச்சுகளும் பூசல் விளைவிக்கும் போதனைகளும் முரண்பாடான கருத்து விளக்கங்களும் வீண் வாக்குவாதங்களுக்கும் நற்செய்தி ஆகிவிடா. ஒன்று தீமோத்தேயு ஒன்று நான்கு ஆறு ஆறு நான்கு இருபது, இரண்டு தீமோத்தேயு இரண்டு பதினான்கு பதினாறு இருபத்தி மூன்று. நமது மறையுரைகள் உண்மையிலே நற்செய்தி தானா அல்லது பிற செய்திகளா என்பதை யோசித்து பார்த்தால் நல்லது. அதே வேளையிலே அநீதியை எதிர்த்து போராட மக்களை தூண்டுவது, ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை உணர்வு ஏற்படுத்துவது முதலின யாவும் நற்செய்தியை சார்ந்த போதனைகளே என்பதை மறக்கக்கூடாது. ஏனெனில் நமது நற்செய்தியான இயேசுவே ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்ப லூக்கா நான்கு பதினான்கு பத்தொம்போது வந்தவர். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார்.
தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்தினார். லூக்கா ஒன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூன்று. இயேசுவாகிய நற்செய்தியை பின்பற்றுவோமா? இயேசுவாகிய நற்செய்தியை மட்டுமே போதிப்போமா? இயேசுவின் திருநாம கீதம் என் நெஞ்சிலே எந்நாளுமே சங்காக முழங்கிட வேண்டும். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் பனிரெண்டு இறை வாக்கியங்கள் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி நான்கு முடிய. பரிசேயர் ஏரோதியர் இயேசுவை சிக்க வைக்க முயன்றனர். மார்க் பனிரெண்டு பதிமூன்று பதினேழு. கண்டது தோல்வி. சதுசேயர் இயேசுவுக்கு கண்ணி வைக்க முயன்றனர். மார்க் பனிரெண்டு பதினெட்டு இருபத்தி ஏழு. விளைவு தோல்வியே. இப்போது மறைநூல் அறிஞன் ஒருவன் இயேசுவை சோதிக்க முயல்கிறான். இன்றைய வாசகம். இயேசு அவன் மீதும் வெற்றி கொள்கிறார். எல்லாவற்றிலும் முதன்மையான கட்டளை எது? மார்க் பனிரெண்டு இருபத்தி எட்டு என்ற கேள்விக்கு இயேசு அளிக்கும் பதிலே இன்றைய நற்செய்தி வாசகம். பழைய ஏற்பாட்டிலே இறையன்பு பற்றியும் இனச்சட்டம் ஆறு ஐந்து, பிறர் அன்பு பற்றியும் லேவிய பத்தொன்பது பதினெட்டு கூறப்பட்டிருக்கிறது. எனினும் இவ்விரண்டையும் இணைத்து ஒரே கட்டளையாக தந்தது இயேசுவே. இவற்றை விட பெரிய கட்டளை இல்லை. மார்க் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று என்பதன் மூலம் இயேசு இவ்விரண்டையும் இணைத்து கூறுகிறார் எனலாம். திருச்சட்ட நூல் முழுமைக்கும் இறைவாக்கு நூல்களுக்கும் இவ்விரு கட்டளைகளே அடிப்படையாக அமைகின்றன. மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பது என்பதையும் காண்க. மேலும் மிகச் சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பது என்ற இயேசுவின் சொற்களும் இதையே வலியுறுத்துகின்றன. இறை அன்பு. உடன்படிக்கை கடவுளை ஒரு மனதாக அன்பு செய்ய வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டில் வரும் தொடர்ந்த படிப்பினை. என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. விடுதலை பயணம் இருபது ஒன்று மூன்று என்பது இறைவனின் கட்டளை. தம்மை புறக்கணிப்பவர்கள் மீது எரிச்சல் உள்ளவர் இவர். இருபது ஐந்து. எனவே இஸ்ராயலரும் ஆண்டவரே, தெய்வங்களுள் உமக்கு நிகரானவர் எவர்?
தூய்மையில் மேலோங்கியவர், அஞ்சத்தக்கவர், புகழ்ச்சிக்குரியவர், அருண்செயல் ஆற்றுபவர் ஆகிய உமக்கு நிகர் யார்? விடுதலை பயணம் பதினைந்து பனிரெண்டு பனிரெண்டு என்பர். ஒவ்வொரு நாளும் தங்கள் கட்டளை ஜெபத்தில் ஷெமா பிரேயர், நம் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே, இனச்சட்டம் ஆறு ஐந்து. அவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு மனத்தோடும் முழு வலிமையோடும் அன்பு செய்ய வேண்டும் என்று கூறி வந்தனர். ஆம், கடவுள் ஒருவர் மட்டுமே பகுப்பற்ற முழுமையான வணக்கத்திற்கும் அன்புக்கும் உரியவர். நாம் இதை கொள்கை அளவிலே தானே ஏற்கிறோம். நம் இதயத்திலே எத்தனை குட்டி கடவுளுக்கு பீடம் கட்டி தூபம் காட்டுகிறோம். சுயநலம், மண், பெண், பொன்மேல் அளவு கடந்த பற்று, இவற்றையெல்லாம் நாம் வழிபடும் தெய்வங்கள் இல்லையா? பொன்னை மாதரை பூமியை நாடினேன், என்னை நாடிய என் அருள் நாதனே உன்னை நாடுவன், உன் அருள் தூய் வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியேனே என்று நம்மால் உண்மையாக கூற முடியுமா? கூறுவோமா? பிறரன்பு இது தனித்த கட்டளை என்று நாம் இறைவனுக்கு அன்பு செய்கிறோம் என்பது நமது பிறரன்பு வழியேத்தான் வெளிப்பட வேண்டும். பிறர் அன்பு இல்லையேல் அங்கு இறை அன்பும் கிடையாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னே உள்ள சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரர்களிடமும் அன்பு செலுத்த வேண்டும். ஒன்று யோவான் நான்கு இருபது இருபத்தி ஒன்று. எனக்கே செய்தீர்கள், மத்தேயு இருபத்தி நான்கு இருபது. நீரும் போய் அப்படியே செய்யும், லூக்கா பத்து இருபத்தி ஐந்து முப்பத்தி ஏழு என்ற சொற்கள் விளக்கிடும் உண்மையை அறிந்து அதன் வழி நடப்போமா? நம் முன் நடமாடும் தெய்வங்களுக்கு அன்பு செய்வோம். அதன் வழி கண்ணால் காணாத கடவுளுக்கு அன்பு செய்தவர்களாவோம். உன் மீது நீ அன்பு கூர்வது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவேறுகிறது. கலாத்தியர் ஐந்து பதினான்கு பதினைந்து என்பதை உணர்வோமா? அன்பின் வழியது உயிர்நிலை. அஃதில்லார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு குறள் என்பது.
ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.